Hi friends, welcome to UTM. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ சீரீஸ்ல கிளாஸ் 42 தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம மேக்ஸ்ல ஆல்ரெடி 41 கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதே மாதிரி ரீசனிங்லையும் 41 கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான 5 கேள்விகள் ஐந்துமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ல டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து எடுத்துருந்திருக்கேன். ஸோ தெளிவா கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. களிமண்ணை பயன்படுத்தி ஒரு மாணவன் 48 சென்டிமீட்டர் உயரமும் 12 சென்டிமீட்டர் ஆரமும் கொண்ட நேர்வட்ட திண்ம கூம்பை செய்தார். அக்கூம்பை மற்றொரு மாணவர் ஒரு திண்ம கோளமாக மாற்றினார். அவ்வாறு மாற்றப்பட்ட புதிய கோளத்தின் ஆரத்தை காண்க. சோ இந்த மாதிரி ஒரு களிமண்ணை பயன்படுத்தி தான் கூம்பு செய்யறாங்க, அதே கூம்பை பயன்படுத்தி தான் கோலம் செய்யறாங்க. அப்ப ரெண்டுக்கான கன அளவும் ஒன்னே தான். ஓகேங்களா? சோ அந்த கூம்போட கன அளவு என்னவோ அது வந்து இந்த திண்ம கோலம் இருக்கு இல்லையா, கோலத்தோட கன அளவுக்கு ஈக்குவலா தான் இருக்கும். ஓகேங்களா? சோ ஃபர்ஸ்ட் இவங்க என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. உயரம் கொடுத்திருக்காங்க 48 சென்டிமீட்டர், அதுக்கப்புறம் ஆரம் கொடுத்திருக்காங்க 12 சென்டிமீட்டர். கூம்போட கன அளவு அப்படிங்கிறது எதுக்கு ஈக்குவல்? 1/3 pi r square h. ஓகேங்களா? இதுவே கோளத்தோட கன அளவு அப்படிங்கிறது என்னது? 4/3 pi r cube. ஓகேங்களா? சோ இந்த இடத்துல ஃபார்முலாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாருங்க. ஆக்சுவலா இந்த ஆர் வேற, இந்த ஆர் வேற. நான் R1 R2ன்னு கூட வச்சுக்கிறேன். ஓகேங்களா? சோ டிஃபரன்ஸ் படுத்தணும் இல்லையா? சோ அதனால இது வேற ஆரம், இது வேற ஆரம், அதனால R1 R2ன்னு வச்சுக்கிறேன். சோ இந்த பையும் இந்த பையும் கேன்சல் ஆயிரும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மூணும் இந்த மூணும் கேன்சல் ஆயிரும். மீதி என்ன இருக்கு? R1 square. R1 என்னது? 12. சோ 12 into 12 into h என்னது? 48 ஈக்குவல் டு R2 cube தான் நமக்கு வேணும். இந்த 4 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணீங்கன்னா டிவைடட் பைல வரும். ஓகேவா? சோ இந்த 4ஆல இதை அடிச்சீங்கன்னா 12 என்ன கிடைக்குது? 12 கியூப்னு கிடைக்குது. இங்க R2 கியூப்னு இருக்கு. சோ கியூபும் கியூபும் கேன்சல் ஆகும். R2 ஓட வேல்யூ 12 சென்டிமீட்டர். அப்ப அந்த திண்ம கோளத்தோட ஆரம் பாத்தீங்க அப்படின்னா 12 சென்டிமீட்டர். சோ ஒன்னை இன்னொன்னா மாத்துறாங்க அப்படின்னா அதோட கன அளவுல உங்களுக்கு எந்தவித வேறுபாடும் இருக்காது. அப்ப அந்த ரெண்டு கன அளவையும் ஈக்குவல் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு கொடுத்துருக்க அந்த வேல்யூஸ் எதுவோ அதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா தெரியாதது என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, ஆறால் வகுபடக்கூடிய 3 இலக்க இயல் எண்களின் எண்ணிக்கை. சோ 3 இலக்க இயல் எண்கள் அப்படின்னா 3 டிஜிட் நம்பர், அதாவது 100ல இருந்து ஸ்டார்ட் ஆகி 999 வரைக்கும் வரும். ஓகேவா? சோ ஆனா இந்த இடத்துல ஆறால வகுபடுறது வேணும். நார்மலா இயல் எண்கள் 3 இலக்க எண்கள் 100ல இருந்து 999. அப்ப 100 விட அதிகமா இருக்கக்கூடிய ஆறால டிவைட் ஆகக்கூடிய நம்பர் வேணும். அப்ப ஆறால டிவைட் பண்ணுங்க.
ஓர் ஆறு 6 மீதி 4, இந்த 0 இறங்கிரும். 6 6 36 மீதி 4. ஓகேங்களா? ஸோ நார்மலா இந்த வேல்யூஸை இதுல இருந்து கழிப்போம் இல்லையா? ஆனா இதுல இருந்து இதை கழிச்சிங்கன்னா உங்களுக்கு 96ன்னு வந்துடும். 96 அப்படிங்கிறது உங்களுக்கு 2 டிஜிட் நம்பர், 3 டிஜிட் நம்பர் கிடையாது. அப்ப 100 விட அந்த நம்பர் பெருசா தான் கண்டிப்பா இருக்கணும் இல்லையா? ஸோ 4 கூட எதை கூட்டும் போது அந்த வேல்யூ 6ஆல டிவைட் ஆகும்னு பாருங்க. 4 கூட 2 கூட்டினாதான் 6ஆல டிவைட் ஆகும். அப்ப அந்த 2 100 கூட கூட்டிருங்க, 102 அப்படிங்கிறது தான் 6ஆல டிவைட் ஆகும். ஓகேவா? சோ அடுத்து 102 கூட என்ன பண்ணணும்? 6 கூட்டுங்க 108, மறுபடியும் 6 கூட்டினீங்கன்னா 114. அதே மாதிரி கூட்டிக்கிட்டே போனீங்கன்னா எல்லாமே 6ஆல டிவைட் ஆகும். இப்ப கடைசி நம்பர் கண்டுபிடிக்கணும். சேம் அதே மாதிரி 6ஆல டிவைட் பண்ணுங்க. பாருங்க, ஓர் ஆறு 6 மீதி 3, இந்த 9 கீழே இறங்கிரும். 6 6 36 மீதி 3, இந்த 9 கீழே இறங்கிரும். ஸோ 6 6 36 மீதி 3ன்னு வரும். நார்மலா இங்க பண்ண மாதிரி இங்க பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை 3 கூட்டும் போது உங்களுக்கு 6ன்னு வரும். இதை கொண்டு போய் இது கூட கூட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 டிஜிட் நம்பர்ல வந்துடும். அதனால என்ன பண்ணணும்னா மீதி இருக்கு இல்லையா, அந்த மீதியை ஸ்ட்ரெயிட்டா அதுல இருந்து கழிச்சிருங்க. அப்ப 999ல இருந்து 3 கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 996ன்னு வரும். ஸோ கடைசியா 6ஆல டிவைட் ஆகக்கூடிய நம்பர் 3 இலக்கத்துல 996 தான். ஓகேவா? சோ இப்ப இதுல எவ்வளவு கவுண்டிங் அப்படின்னு வேணும், அதுதான் கேள்வியா கேக்குறாங்க. சோ இது பாத்தீங்கன்னா ஒரு கூட்டுத்தொடர், ஏன்னா 6 6 கூட்டி இருக்கும். அப்ப அந்த பொது வித்தியாசம் அப்படிங்கிறது 6ன்னு வரும். ஓகேங்களா? சோ அப்ப இது வந்து ஏபி. ஸோ ஏபியில மொத்த எண்ணிக்கை எண் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா L minus A D divided by D plus 1. ஓகேவா? ஸோ எல் அப்படிங்கிறது லாஸ்ட் டேர்ம் 996, ஏ அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டேர்ம் 102, டி அப்படிங்கிறது 6. இதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பாருங்க, 996 மைனஸ் 102 டிவைடட் பை 6 பிளஸ் 1. ஓகேங்களா? ஸோ இதை மைனஸ் பண்ணுங்க, என்ன கிடைக்கும்? 894 டிவைடட் பை 6 பிளஸ் 1ன்னு கிடைக்கும். இதை சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் பாருங்க, 149ன்னு கிடைக்கும். பிளஸ் 1 கூட்டினீங்கன்னா 150ன்னு கிடைக்கும். ஸோ இவங்க வெறும் எண்ணிக்கை மட்டும்தான் கேட்கறாங்க. அப்ப 150 அப்படிங்கிறது தான் ஆன்சர், ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? ஸோ மொத்தமா எத்தனை எண்கள் இருக்கு, அதுக்கு முதலும் கடைசியும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இடையில இருக்கிறது 6 6 கூட்டினீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அதோட கவுண்டிங் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா போதும். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, இரண்டு எண்களின் மீச்சிறு பொது வகு எண், அதாவது எல்சிஎம் பாத்தீங்க அப்படின்னா 2079, ஹெச்சிஎஃப் பாத்தீங்கன்னா 27, அவற்றில் முதல் எண் 189, இரண்டாவது எண் என்னன்னு கேக்குறாங்க. நார்மலா ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு அந்த ரெண்டு நம்பரோட எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கொடுத்துட்டாங்க, ஏதோ ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த ரெண்டு நம்பரோட பெருக்கற் பலன் எதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னா அதோட ஹெச்சிஎஃப் அண்ட் எல்சிஎம் பெருக்கி வர்ற ஆன்சருக்கு ஈக்குவலா இருக்கும். ஒரு நம்பர் 189, ரெண்டாவது நம்பர் தெரியாது. ஸோ எல்சிஎம் 2079, ஹெச்சிஎஃப் 27, அவ்வளவுதான். இது அப்படியே ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணி சால்வ் பண்ணுங்க. பாருங்க, 2079 இன்ட்டு 27 டிவைடட் பை 189.
27ஆல் அடிச்சிங்கன்னா இது 7 டைம், 7ஆல் அடிச்சிங்க அப்படின்னா 297 டைம், அவ்வளவுதான். ஸோ 297 அப்படிங்கிறது தான் ரெண்டாவது எண். ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. அது போக இந்த ஃபார்முலா ஹெச்சிஎஃப் அண்ட் எல்சிஎம்ல ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆண்டு கூட்டு வட்டி முறையில் 2 ஆண்டுகளில் அசல் 640 ஆனது 774.40 ஆக கிடைக்க பெற்றால் ஆண்டு வட்டி வீதம் என்ன? ஸோ என் வந்து 2 வருஷம், அதுக்கப்புறம் அசல் பாத்தீங்கன்னா 640. இந்த அமௌண்ட் இதுவா மாறுது அப்படின்னா முழு தொகை. இங்க கேள்வி என்ன, ஆர் என்னன்னு கேக்குறாங்க. ஓகேங்களா? சோ கூட்டு வட்டி முறையில் அப்படின்னு சொன்னதால கூட்டு வட்டி முறையில தான் போடணும். எப்படி கண்டுபிடிப்போம்? கூட்டு வட்டியில முழு தொகை ஈக்குவல் டு அசல் into 1 plus R divided by 100 whole power n இல்லையா? சோ இந்த இடத்துல முழு தொகை நமக்கு தெரியும், அதை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அசல் நமக்கு தெரியும், அதை சப்ஸ்டியூட் பண்ணுங்க. சோ இதை உள்ள இங்க ஆர் நமக்கு தெரியாது இல்லையா? சோ இது கூட பெருக்கி ஒரே இதா மாத்துங்க. அப்ப 100 plus R divided by 100 whole power என்னுக்கு பதிலா 2, அவ்வளவுதான். இதை சிம்பிளிஃபை பண்ணுங்க. பாருங்க, 640 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணா என்ன ஆகும்? டிவைடட் பைல வரும். ஸோ இது வந்து நம்ம எப்படி எழுதலாம்னா A by B whole power என்னன்னா A power n divided by B power என்னன்னு எழுதலாம். அப்ப 100 plus R the whole square divided by 100 into 100 10,000ன்னு கிடைக்கும். இப்ப 10,000 ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க, என்ன ஆகும்? மல்டிப்ளைல போகும். ஓகேவா? டிவைடட் பை 640ன்னு கிடைக்கும். Equal to 100 plus R the whole ஸ்கொயர்னு வரும். ஸோ இப்போ இது எல்லாமே சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா ஓகேவா, ஆக்சுவலா இந்த இடத்துல புள்ளி இருக்கு இல்லையா, 100ஆல பெருக்குனாலே இந்த புள்ளி கேன்சல் ஆயிரும். ஓகேவா? அப்ப என்ன கிடைக்கும் அப்படின்னா அது அப்படியே எழுதி கடைசியா 2 0, ஏன்னா 2 0க்கு 2, இந்த இடத்துல 2 0 அடிஞ்சிருச்சுன்னா இந்த இடத்துல புள்ளி கேன்சல் ஆயிரும். ஓகேவா? டிவைடட் பை 640. இதை சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் அதாவது என்ன கிடைக்கும் அப்படின்னா 12,100ன்னு கிடைக்கும். ஓகேவா? சோ இந்த 12,100 110 the whole ஸ்கொயர்னு எழுதலாம். ஆல்ரெடி 100 பிளஸ் ஆர் the whole ஸ்கொயர்னு இருக்கு. ஸ்கொயரும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகும். அப்ப 100 plus R equal to 110, R equal to 110 minus 100 10ன்னு கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல ஆர் அப்படிங்கிறது 10%. ஸோ இதுக்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி. ரொம்ப சிம்பிளானதுதான். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணணும்னா உங்களுக்கு தசமமா இருக்கிறத எந்த நம்பரை மல்டிப்ளை பண்ணா அது வந்து தசமத்துல இருந்து வெளியே வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி இந்த தசமத்தை எப்படி பின்னமா மாத்தலாம், எதால பெருக்குன்னா அது வந்து தசமம் வந்து உங்களுக்கு முழு நம்பரா மாறும். இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி பேசிக் மேக்ஸ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்க வீடியோஸ்ல நான் ஆல்ரெடி நடத்திருக்கேன். பேசிக் உங்களுக்கு தெரியாது அப்படின்னா அந்த வீடியோஸ் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு வட்டப்பாதையின் இரு பொதுமைய வட்டங்கள் ஆரம் 56 மீட்டர் மற்றும் 49 மீட்டர் எனில் வட்டப்பாதையின் பரப்பு. வட்டப்பாதைனா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சோ வட்டப்பாதை அப்படிங்கிறது இந்த சென்டரா வருது இல்லையா, இதுதான். ஒரு ஆரம் 49, இன்னொரு ஆரம் 56. அப்ப கண்டிப்பா பெருசு வந்து கேபிட்டல் ஆர், சின்னது வந்து ஸ்மால் ஆர். ஓகேங்களா? சோ வட்டப்பாதையின் பரப்பளவுக்கு ஃபார்முலா பாத்தீங்கன்னா பை இன்டூ Capital R square minus small r square, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ பைக்கு பதிலாக 22/7, capital R square 56 square minus small r square 49 square. ஓகேங்களா? ஸோ இப்போ இதோட ஸ்கொயர் வேல்யூ கண்டுபிடிக்கணும். ரொம்ப சிம்பிளா நான் கண்டுபிடிக்கிறதுக்கு சொல்லித்தரேன். ஸ்கொயர் வேல்யூ 2 டிஜிட் நம்பருக்கு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா 56 ஸ்கொயரா ஈக்குவல் டு போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்பரோட ஸ்கொயர் வேல்யூ கண்டுபிடிங்க. என்ன வரும்? 5 ஸ்கொயர் 25. அடுத்து 6ஓட ஸ்கொயர் வேல்யூ 36. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா கீழே இங்க எல்லாத்தையும் அப்படியே பெருக்குங்க. ஓகேங்களா? ஐஆர் 30 32 60. கடைசி டிஜிட்டை விட்டுட்டு முன்னாடி எழுதுங்க. 6 3 11 3. அப்ப என்ன கிடைக்கும் அப்படின்னா இதேதான். ஓகேங்களா? 3136 அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஆன்சர். ஓகேவா? இப்ப 49 ஸ்கொயருக்கு கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் இதோட ஸ்கொயர் 16, அடுத்து இதோட ஸ்கொயர் 81, அடுத்து இது எல்லாத்தையும் பெருக்கணும். 36 72ன்னு வரும். கடைசி டிஜிட்டை விட்டுட்டு முன்னாடி போடணும். இப்ப கூட்டணும். ஓகேங்களா? சோ இப்ப இதை கூட்டணும். 1 10 மீதி 1, 7 7 14 மீதி 1 2. அப்ப என்ன கிடைக்கும்? 2401ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? சோ இந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு டபுள் டிஜிட்டாவே கிடைச்சிருச்சு. 5 ஸ்கொயர் 25, 4 ஸ்கொயர் 16ன்னே கிடைச்சிருச்சு. ஒருவேளை 1ல இருந்து உங்களுக்கு 3 வரைக்கும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் 4, 3 ஸ்கொயர் என்ன வரும்? 9 தான் வரும். சிங்கிள் டிஜிட்ல வந்ததுன்னா முன்னாடி 0 சேர்த்திக்கோங்க. எப்பயுமே இந்த இடத்துல எழுதும் போது டபுள் டிஜிட்டா தான் எழுதணும். ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப இதை கழிங்க. ஓகேங்களா? ஸோ 22 டிவைடட் பை 7 கழிச்சிங்க அப்படின்னா 735ன்னு கிடைக்கும். 7ஆல இதை சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா 105, 22 இன்ட்டு 105 2310ன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் 2310 பரப்பளவு அப்படிங்கிறதால மீட்டர் ஸ்கொயர். ஓகேங்களா? ஸோ இந்த ஈஸியா நான் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா நம்பருக்குமே, அதாவது சிங்கிள் டிஜிட்னா நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். டபுள் டிஜிட்லயும் 20க்குள்ள இருந்தா கூட நம்ம போட்டுடலாம். அதிகமா இருக்கும்போது அந்த இடத்துல உங்களுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டு இருக்கணும்? 56, அதாவது எப்படி போடுவோம்? 56 இன்ட்டு 56 இப்படி போட்டு பெருக்கிட்டு இருப்போம் இல்லையா? அதை விட இது ரொம்ப சிம்பிளா இருக்கும். டைமிங் உங்களுக்கு கம்மியாகும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டபுள் டிஜிட் வர்றதுக்கு எல்லாமே இந்த சிம்பிளான ஷார்ட்கட் மெத்தட் யூஸ் பண்ணுங்க. ஈஸியா நீங்க ஸ்கொயர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி போடும்போது டைமிங் உங்களுக்கு கம்மியாகும். ஓகேவா? இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான 5 கேள்விகள் முடிஞ்சது. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். அந்த ஸ்கொயர் மெத்தடை கண்டிப்பா எல்லா இடத்துலயுமே இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எல்லா இடத்துலயுமே ஆன்சர் பர்ஃபெக்டா கிடைக்கும், 2 டிஜிட் நம்பருக்கு மட்டும். ஓகேங்களா? ஸோ இதோட பாத்தீங்கன்னா 210 கேள்விகள் முடிஞ்சது. கண்டிப்பா வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.